சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சேந்தனார் அருளிச் செய்த திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல் காண்போம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உபமன்யு பாலுக்காக அழுதபோது பாற்கடலையே அளித்த அந்த இறைவன் மேலும் விஷ்ணுவுக்கு ஆயுதமாக சங்கு சக்கரத்தை வழங்கி அருள் செய்தவன். அவன்தான் தில்லை சிற்றம்பலத்தில் வேதியர்கள் தொழுதேத்தும் இடத்தில் உறைவிடமாக கொண்டுள்ளவன். தனது நடனத்தை மெருகேற்றிக் கொள்ளும் இடமாகவும் கொண்டுள்ள அந்த ஈசனுக்கே பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துவோமாக.